ஒரு காரியத்தை விசுவாசிக்கும் பொழுது அந்த விசுவாசிக்கிறதை இன்னது என்ற தெளிவோடு நாம் என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். ஆமீன். அப்போ சொன்ன பவுல் சொல்கிறார், லட்சியம் இல்லாதவனாய் ஓடி. லட்சியம் இல்லாத பயணமாகாது. யாரை விசுவாசிக்கிறேன், யாரை பின்பற்றுகிறேன், யாரை ஆராதிக்கிறேன், யாரை தொழுது கொள்கிறேன், நான் யாரை துதிக்கிறேன் என்று சொல்கிற ஒரு நிச்சயம் எனக்கு இருந்தால் ஒவ்வொரு நிமிடமும் எனது வாழ்க்கை திடமானதாகவே பயணிக்கிறது. ஏன்னா ஆரம்ப விசுவாச காலங்களில் நாம் நிறைய காரியங்களை கண்டு பயந்திருக்கிறோம். நானும் ஊழிய பகுதியில் நிறைய காரியங்களை கண்டு கலங்கி இருக்கிறேன். என்னவாய் முடியுமோ, நாம் நஷ்டப்பட்டு போய்விடுவேனோ, கலங்கி போய்விடுவேனோ, சத்துரு மேற்கொண்டு விடுவானோ அப்படின்னு சொல்லுகிற பயம் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிறது போல நமக்கு என்ன செய்துச்சு இருந்துச்சு. ஆனால் ஆண்டவரை அதிகமாக அறிய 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 சில பயங்கள் எல்லாம் நமக்கு ஒரு மேட்டராகவே தெரியல. இந்த சின்ன வயசுல எல்லாம் சின்ன கரப்பாம்பூச்சி வந்துட்டுன்னு வைங்க, நம்ம எந்திரிச்சு எஸ்கேப் ஆகிடுவோம், ஓடிடுவோம் இல்லை பயந்து. ஆனால் அதே கரப்பாம்பூச்சி இப்போ வந்தால் காலையோ கையையோ எதையாவது லைட்டாக பிடிச்சி அதை என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்கிறோம். ஒரு காலத்தில் அது பயமாக இருந்து, ஒரு காலத்தில் அது பயப்படுத்துகிற உண்டாயிரும். இன்னைக்கு அது பெருசாக தெரியல. சரி, இது சைனாக்காரன் பிடிச்சா அது பெரியாயிரும் இல்லையா? ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம பார்க்குற விதத்தில் தான் இருக்கு. அப்படின்னா நம்ம வளருகிறோம் என்ற அர்த்தம். தெய்வம் நம்ம வசனத்தில் வளர பண்ணுகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில மூன்று நிலை பிள்ளைகள் சபையில் இருப்பாங்க. ஆரம்ப நிலை, வளர்ச்சி நிலை, முதிர்ச்சி நிலை. இந்த மூன்று நிலைகளிலும் இருக்கிறவர்களும் தொடர்ந்து கிருபையில் வளர இந்த செய்தி நமக்கு உதவியா இருக்கும்.